அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எங்களோட பிறந்த வீடு, அதாவது அம்மா அப்பாவோட நாங்கள் சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது வாழ்ந்த வீடு, நாங்களே கட்டின சொந்த வீடு. இது பார்த்திங்கன்னா ஒரு தேவனூர் புதூருக்கு பக்கத்தில் அமுச்சிய கவுண்டனூர் அப்படிங்கிற ஊரில் தான் எங்களோட வீடு இருக்குது. இப்போ வந்து வீட்டில் வந்து யாரும் இல்லை. அப்பா இறந்ததுக்கப்புறம் அம்மா வந்து வேற ஒரு அக்கா ஊரில் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா இப்போ வீடு சும்மா தான் நாங்கள் போட்டு வச்சுருக்கோம். ஒரு வேலையாக அங்கே போயிருந்தேன். எனக்கு போன உடனே அந்த பழைய ஞாபகங்கள், ஏன்னா இந்த வீடு கட்டும்போது நான் டென்த் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ தான் நாங்கள் சொந்தமாக வீடு கட்டினோம் தனியாக. அதனால் அந்த ஞாபகங்கள்லாம் வந்தது. அந்த நினைவுகளை எல்லாம் நம்ம பதிய வச்சுக்கணும்னு சொல்லி அழகாக ஒரு சின்ன வீடியோவாக எடுத்துகிட்டு வந்தேன். இதுதான் அங்கே இருக்கிற விநாயகர் கோவில். ஆனால் இந்த கோவில் நாங்கள்லாம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா இன்னுமே இந்த அளவுக்கெல்லாம் கட்டாமல் ரொம்ப சிம்பிளாக ஒரு சின்ன கோவிலாக இருக்கும். ஆனால் கிராமத்து வாழ்க்கைங்கிறது அது ஒரு ரொம்ப அழகான விஷயங்க. ரொம்ப அதை எப்படி சொல்கிறதுனா ரொம்ப ஹார்ட்டை டச் பண்ணக்கூடிய விஷயம். பெருசாக ஆடம்பரம் இருக்காது, ஆனால் நிறையா அன்பு அக்கறையெல்லாம் இருக்கும். அப்போவும் அந்த போட்டி பொறாமை அதெல்லாம் இருக்கும். இருந்தாலும் அதை தாண்டி அவங்களுக்குள்ள ஒரு அஃபெக்ஷன், எல்லா பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா நல்லா பேசுவாங்க, பழகுவாங்க. நான் ஒரு சின்ன வேலையாக போயிருந்தேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அப்போது பார்த்தவங்க எல்லாம் அவ்வளோ நல்லா, யார் வாத்தியாரோட பொண்ணா, வாம்மா நல்லா இருக்கியா, அம்மா நல்லா இருக்காங்களா, வாய் நிறைய பேசினாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்னென்னா நிறைய நம்ம தொலைச்சிக்கிட்டு இருக்கிறோன்னு சொல்லி மனசுக்குள்ளே தோணுது. இனியெல்லாம் வந்து இந்த வாழ்க்கையெல்லாம் திரும்ப கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காதுங்க. முதல்வன் படத்தில் அர்ஜுன் சொல்கிற மாதிரி லைஃபுக்கு ஒரு ரீவைண்ட் பட்டன் இருந்தால் கண்டிப்பாக திரும்ப போய் அதெல்லாம் அனுபவிச்சுட்டு வரணும். அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும். ஸ்கூல் போயிட்டு வருவோம், வரும்போதே அம்மா சமைச்சு வச்சுருக்கிறது என்னன்னு வந்து பார்த்து எடுத்து சாப்பிட்டு அந்த வாழ்க்கை.